ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் மகா சிவராத்திரி. இந்த குறிப்பிட்ட நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன கேட்டாலும் ஈசன் தருவார். இந்த நேரத்தில் என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி எப்படி உருவாச்சு, இந்த கதை என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். இந்த பிரம்மதேவர் உருவாக்கின இந்த உலகம் ஒடுங்கி சிவனிடத்தில் அடங்கி போனது. அப்பொழுது அம்பிகையானவள் சிவபெருமானை நோக்கி இடைவிடாது தவம் புரிந்து, அப்ப சிவபெருமான் தன்னிடத்தில் ஒடுங்கின உயிர்களுக்கு உயிர்ப்பித்து புதிய உலகத்தை படைத்தார். அப்பொழுது அம்பிகை, நான் உங்களை இடைவிடாது தவமிருந்து பூஜை செய்த பலனாக இது நடந்தது. இந்த ராத்திரியை மகா சிவராத்திரியாக எல்லோரும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாக நீங்க மாற்ற வேண்டும். இந்த மகா சிவராத்திரி அன்று யார் ஒருவர் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் என்ன கேட்டாலும் வேண்டும் வரம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு அம்பிகை சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த மகா சிவராத்திரி உருவாச்சு. ஆக அம்பிகையே வழிபாடு செய்த நாள்தான் இந்த சிவராத்திரி. அம்பிகை மட்டும்தான் இந்த சிவராத்திரியை அன்று சிவபெருமானை வழிபாடு செய்து வரங்களை பெற்றாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரம்மதேவரும் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து தவம் இருந்து அவர் சரஸ்வதி தேவியை மனைவியாக அடைந்தார் அப்படின்னு புராணங்கள் சொல்லப்படுகிறது. இப்போ விஷ்ணுவும் இந்த சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு செய்து அந்த விஷ்ணு சக்கரம் இருக்குது பாத்தீங்களா, அந்த சக்கர ஆயுதம் பெற்றார், மகாலட்சுமியை மனைவியாக அடைந்தார் அப்படின்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த பூமியில மகா சிவராத்திரி அன்று நிறைய கதிர்வீச்சுகள் நிறைந்து இருக்கும். அதனால நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, சிவராத்திரி அன்று இரவு கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதனால நாமளும் சிவராத்திரி அன்று கண் விழித்து சிவபெருமானை விரதம் இருந்து வழிபாடுகள் செய்ய வேண்டும். இதே மாதிரி சித்தர்களும் இந்த மகா சிவராத்திரி அன்று சிவனை நோக்கி தவம் இருப்பார்களாம்.
இதனால் என்ன பலன் அப்படி அவங்களுக்கு கிடைக்கும்னா, 3 மாதங்கள் தவம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த மகா சிவராத்திரி அன்று ஒரு நாள் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சாங்கன்னா அந்த 3 மாதம் செய்த பலன் இந்த ஒரே நாள்ல கிடைத்து விடுமா. அப்ப எப்பேற்பட்ட அற்புதமான இந்த மகா சிவராத்திரின்னு பார்த்துக்கோங்க. தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் எல்லோரும் வணங்கக்கூடிய இந்த சிவபெருமானை மகா சிவராத்திரி அன்று இன்று இந்த குறிப்பிட்ட நேரம், நான் சொன்னேன் இல்லைங்களா, அம்பிகை வழிபாடு செய்த அந்த குறிப்பிட்ட நேரம் இன்று ஒவ்வொரு சின்ன சின்ன சிவ ஆலயங்களிலும் கண்டிப்பாக 4 கால பூஜைகள் நடைபெறும். உங்களால் அந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்க முடிஞ்சது அப்படின்னா தாராளமாக நீங்க வாங்கி கொடுங்கள். அதே மாதிரி இன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை மனதார நினைச்சுக்கோங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவர்கள் காலையிலேயே உங்க விரதத்தை துவங்கி இருப்பீர்கள். விரதம் இல்லைனாலும் பரவாயில்லை, கண் விழித்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்க விரதம் இருந்தா தான் கண் விழிச்சு வழிபாடு செய்யணுமா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. விரதம் இல்லைனாலும் நீங்க கண் விழித்து சிவபெருமானை வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் குறிப்பிட்ட இந்த நேரத்தை தவற விடாதீர்கள். ஏற்கனவே நான் இது சம்பந்தமாக தெளிவாகவே ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இந்த மகா சிவராத்திரி அன்று லிங்கோத்பவராக இரண்டாம் கால பூஜையில் லிங்கோத்பவராக ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் லிங்கோத்பவராக நம்ம ஜோதி ரூபத்தில் காட்சி தந்த சிவபெருமான் வந்து அந்த குறிப்பிட்ட நேரம் தான் 11:45 இருந்து 12:20 வரைக்கும். நீங்க இரவு முழுவதும் கண் விழித்து உங்களால வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாக இல்லை, இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வில்வ இலை கொண்டு சிவபெருமானை 108 முறை இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க என்ன கேட்டாலும் ஈசன் தருவார். அது என்ன மந்திரம்? ஓம் நம சிவாய ஹரஹர மகாதேவா, ஓம் நம சிவாய ஹரஹர மகாதேவா, ஓம் நம சிவாய ஹரஹர மகாதேவா. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். நீங்க இத கோவில்ல போய் செய்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டுல நாங்க சின்னதா ஒரு லிங்கம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு முறை அந்த ஒரு காலத்திலாவது பால் கொண்டாவது அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நாம சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது ஈசன் மனமுகர்ந்து நம்மளுக்கு வந்து அருள் புரிவார். இதற்கும் ஒரு சின்ன ஒரு குட்டி கதை இருக்குது. அப்போ ஒரு மரத்து மேல குரங்கு உட்கார்ந்து இருந்துச்சாம். ஒரு வில்வ மரம். அந்த மரத்தின் மேல் குரங்குகள் அமர்ந்து அது ஒவ்வொரு இலையா இரவு முழுவதும் தூக்கம் வரலையே எனக்கு அப்படின்னு ஒவ்வொரு இலையா பிச்சு போட்டுக்கிட்டே இருந்ததாம். விடிஞ்சிருச்சாமா. விடிஞ்சு பார்த்தா கீழே ஃபுல்லா வில்வ இலையாக இருந்திருக்குது. இப்ப மேலே இருந்த குரங்கு வந்து மனித ரூபத்திற்கு மாறிவிட்டதாம். அடடா, என்னடா நம்ம மனுஷங்களாயிட்டோமே அப்படின்னு பார்க்கும்போது அப்பதான் தெரிஞ்சதாம், அந்த வில்வ மரத்திற்கு கீழே சிவலிங்கம் இருந்தது. அந்த சிவலிங்கத்திற்கு இரவு முழுவதும் இந்த வில்வ இலைகளை அதன் மேலே பறிச்சு போட்டிருக்குது. தெரிஞ்சோ தெரியாமலேயோ இரவு முழுவதும் கண் விழித்து அந்த வில்வ இலை வந்து சிவன் மேலேயே போட்டிருக்குது அந்த சிவராத்திரி முழுவதும். அப்படி தெரியாமல் செய்த அந்த வில்வ இலை அர்ச்சனைக்கே அவ்வளவுன்னா, நாம தெரிந்து சிவனுடைய முழு ஆதாரமும் நீதான் அப்படின்னு உணர்ந்து நாம வழிபாடு செய்யும் போது சிவபெருமான் நம்மளுக்கு எவ்வளவு அற்புதமான ஒரு பலனை தருவார் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் சிவராத்திரி, அதுவும் மகா சிவராத்திரி. இந்த ஒரு நாள் நாம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா வருடம் முழுவதும் சிவராத்திரிக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் முழுவதும் நாமல் உபவாசமாக இருந்து வழிபாடு செய்யும் போது இடையிடையே ஜூஸு அவங்கவுங்க ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி லிக்விடா நீங்க ஃபுட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆனால் தாராளமாக இந்த சிவராத்திரி அன்று விரதம் இருந்து நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக நீங்க என்ன கேட்டாலும் ஈசன் தருவார். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த குறிப்பிட்ட நேரத்தையும் தவற விடாதீர்கள். ஏன்னா அம்பிகை வழிபாடு செய்து அவர் வேண்டிய வரத்தை பெற்ற நேரம் இந்த நேரம். அதனால இந்த நேரத்துல இரவு முழுவதும் நீங்க கண் விழித்து வழிபாடு செய்ய முடியவில்லை அப்படி என்றாலும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்க வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா தவறாமல் நீங்க வழிபாடு செய்து ஈசனினுடைய முழு அருளையும் பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.